Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து சுரக்காய் கூட்டு எப்படி பண்ணுறதுன்னா வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வெயில் காலத்தில் சுரக்காய் வந்து சேர்த்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. சுரக்காய் கூட்டாக வைக்கும்போது இது சாப்பாடுக்கு தோசை, இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ எப்படி இந்த சுரக்காய் கூட்டு செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஒரு குக்கரை வச்சுட்டு அதில் குக்கர் சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்புறமா கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டுக்கோங்க. இது நம்ம மறுபடியும் தாளிக்க தான் போகிறோம் லாஸ்ட்டாக, அதனால் கொஞ்சமாகவே எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ சீரகம் பொரிஞ்சதும் இதில் ஒரு வெங்காயத்தை நல்லா மெலிசாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதோட ஒரு 4-5 பச்சை மிளகாயை நான் வெட்டி வச்சுருக்கேன். அப்புறமா ஒரு 6 பல் பூண்டு இதையும் நான் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்து வதங்கினதும் நம்ம வந்து நான் மீடியம் சைஸ் தக்காளி 3 தக்காளி வெட்டி வச்சுருக்கேன். உங்களுக்கு புளிப்பு அதிகமாக தேவைன்னா இன்னொரு தக்காளி சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கினதும் இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ வந்து ஒரு அரை சுரக்காயை வந்து நான் வெட்டி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு 300 கிராம் இருக்கும். இதை தோல் சீவிட்டு கழுவிட்டு இந்த அளவுக்கு வந்து நான் வந்து வெட்டி எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து ரொம்ப பெரிய பீஸாக போடாதீங்க, அது வந்து நல்லா வெந்து வராது, காய் காயாக இருக்கும். கூட்டுக்கு வந்து கொஞ்சம் மசிஞ்சு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் இதையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இது கலந்ததும் நான் வந்து கொஞ்சமாக பாசி பருப்பு வந்து எடுத்து கழுவி ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு 10 நிமிஷம் போல் இருக்கும். இதையும் இதுலேயே சேர்த்து கலந்து விடுங்க. இப்போ வந்து இதில் இந்த காய்கறிலாம் மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றினா போதும், அதுலேயே நல்லா வெந்து வந்துடும். நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு 5 இல்லைன்னா 6 விசில் போதுங்க, நல்லா வெந்து வந்துடும். இப்போ வந்து ஒரு மசாலா வைக்கிறோம். அதுக்கு ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மல்லி, கொஞ்சமாக தேங்காய், 2 பச்சை மிளகாய் எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் நல்லா நைஸாக. இப்போ பாருங்க, குக்கர் வந்து தானாக ப்ரெஷர் இறங்கிடுச்சு. இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாருங்கள், நல்லா கொழைய வெந்து வந்திருக்கு. இப்போ இதை அப்படியே சூடாக இருக்கும்போதே இந்த கரண்டிலேயே நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க.
பாருங்கள், ஓரளவுக்கு மசிச்சு எடுத்தாச்சு. இதை எப்படியாவும் நம்ம வந்து சாப்பாடுக்கு சாப்பிட்லாம். இதில் இன்னும் அந்த தேங்காய் விழுது சேர்த்தா அது டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். இப்போ வந்து அந்த தேங்காய் விழுது சேர்த்து அதோட எவ்வளோ தண்ணி வேணுமோ அதையும் நீங்கள் சேர்த்து இப்போ கலந்து விட்டு ஒரு கொதி வரட்டுங்க. அதுக்கப்புறம் ஒரு லாஸ்ட்டாக ஒரு தாளிப்பு போடணும். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு நீங்கள் செக் பண்ணிவிட்டு உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த பக்கம் நான் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதில் வந்து தாளிச்சிக்கலாம். அதுக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், கொஞ்சமாக கடுகு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக சீரகம். இது பொரிஞ்சதும் நான் 2 காஞ்ச மிளகாவை உடச்சி வச்சுருக்கேன். அது அப்புறம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கொஞ்சம் கருவேப்பிலை. இதை அப்படியே அதை கொதிக்கிறதுல அதில் ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சுவையான கூட்டு ரெடிங்க. இதில் நீங்கள் லாஸ்ட்டாக சாம்பார் தூள் கொஞ்சம் வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. அவ்வளோதான். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. நீங்களும் கண்டிப்பாக இந்த வெயில் டைமில் இதுமாரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. This video sponsor by BuyMote e shopping app. இது வந்து ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் ஆப். இந்த ஆப்போட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க இந்த லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு நீங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளும் வாங்கிக்கலாம்.